உயரது பார், நீல புலிக்கொடி உயரது பார்,
நீல புலிக்கொடி உயர்ந்து பார்,
உயரது பார், உயரது பார்,
உயர்ந்து பார், உயர்ந்து பார்.
நீல புலிக்கொடி உயரது பார்,
நீல புலிக்கொடி உயர்ந்து பார்.
மடியுது பார், மடியுது பார், மடியுது பார், மடியுது பார். ஜாதிக்கும் வெல்லட்டும், திராவிட தமிழர் கட்சி வெல்லட்டும். மடியட்டும், மடியட்டும், ஜாதி வெறி மடியட்டும், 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 ஜாதி வெறி மடியட்டும்,
மடியட்டும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
திராவிட தமிழர் கட்சியின் வீர வணக்கம், வீர வணக்கம். திராவிட தமிழர் கட்சியின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மதுரை வீரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஒண்டி வீரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். குயிலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். திராவிட தமிழர் கட்சியின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். திராவிட தமிழர் கட்சியின் வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு. இங்கு ஏதடா இந்து நாடு? எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு. இங்கு ஏதடா இந்து நாடு? வெல்லட்டும், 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 வெல்லட்டும். திராவிட தமிழர் கட்சி வெல்லட்டும்.